தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி நாகச்சித்ரா. என்னோட வாழ்க்கையில நான் சாப்பிடாம இருந்துருவேன். எனக்கு பிடிச்சவங்கள பார்க்காம கூட என்னால இருக்க முடியும். இல்ல எனக்கு ரொம்ப இது வாழ்வினுடைய ஆதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கூட என்னால அவாய்ட் பண்ண முடியும். ஆனா என்னால பேசாம மட்டும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்களா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க மிகப்பெரிய மன அழுத்தத்துல இருக்கிறதா நிறைய ஆய்வுகள்ல சொல்லப்படுது. அதாவது நிறைய நேரங்கள்ல ரொம்ப வேகமா, அதாவது ஆத்திரமா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற விஷயத்த கூட ஒரு சண்டைக்காரங்க கூட பேசுற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடியவங்களும், ரொம்ப பதட்டத்தோட பேசக்கூடியவங்களும், நிறைய நேரங்கள்ல அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல சில குளறல்களையும் சில உளறல்களையும் செய்யக்கூடியவங்க ஒரு மன அழுத்தத்தின் காரணத்தினாலதான் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ இதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேச்சினுடைய தன்மையை அவங்க புரிந்து கொள்ளாம இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளானது மற்றவர்களுக்கு நம்முடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கொண்டு செல்லுது அப்படின்ற ஒரு தெளிவு வரும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வார்த்தைகள்லையும் ஒரு தெளிவு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ அதற்கு நீங்க உங்களுடைய எல்லா விஷயங்களையும் உங்களுடைய வார்த்தையின் மூலமாகவும் பேச்சின் மூலமாகவும் தெரியப்படுத்தாம உங்களுடைய மௌனத்தின் மூலமாக நீங்க தெரியப்படுத்தும் பொழுது உங்களுடைய விஷயங்கள் மிக விரைவில் எதிர்த்தரப்பினரிடத்துல சென்றடையும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம.